சரின்னு ஓடிட்டு. சரின்னு இருக்கிறியா? ஆல் the best, இங்க வா. All the best. Aditya இல்ல இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு நீ ஏன் நேத்து என்ன இப்படி குழப்பி விட்ட? ஏன் இருக்குப்பா இங்க. ஆல் the best சொல்லாம போக மாட்டா ஆதித்யா. என்ன சிரிப்பு ஆதித்யா? நேத்து நல்லா குழப்பி விட்டுட்டாடி. நேசம் ஒரு ஆள் இல்ல, ஏஜ் கம்மியானவர் தான் அப்படி இப்படின்னு குழப்பி விட்டுட்டா. நம்மகிட்ட என்னத்துக்கு பொய் சொல்லணும் நேசம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரே குழப்பம். இன்னைக்கு வரட்டும் நேசம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்ஸ்டா ஐடி கேட்டேன்ல, சரின்னு இருக்கா இல்லையா? நாகர்கோவில் அம்மா இன்னைக்கு என்ன சமையல்? ஆதித்யா இன்னைக்கு வந்து கத்தரிக்காய் புளிக்குழம்பு வைக்க போறேன். அப்புறம் முட்டைகோஸ் இருக்கு, அது பொரியல் பண்ண போறேன். எதுக்கக்கா நேசம் பொய் தான் சொல்ல சொல்ல மாட்டேன்க்கா. எதுக்கக்கா நேசம் பொய் நான் சொல்ல மாட்டேன்க்கா, நீ சொல்ல மாட்டியா? இப்போ நேசம் வந்து ரொம்ப பழமையான ஆளு மாதிரி பேசினாருடி நேற்று. அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. வரட்டும் வச்சிருக்கேன் நான். கண்ணா ஹாய் கண்ணா, சூப்பரு, welcome. இனிய காலை வணக்கம். விருதுநகர் லைவ் லைக்கு பத்து. காப்பி குடிச்சாச்சா? ஆமா கண்ணன், நாங்க காப்பி குடிச்சாச்சு. நீங்க காப்பி குடிச்சீங்களா? இனிய காலை வணக்கம். Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. நல்லா இருக்கும் கத்தரிக்காய் புளிக்குழம்பு, முட்டை பொரியல். ஆனா ஆதித்யா அன்னைக்கு முட்டைலாம் பொரிக்க மாட்டேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல்ல ஆதித்யா, அதனால முட்டை பொரிக்க மாட்டேன். நேசம் காமெடி பண்ணுவாங்க அக்கா. ஹாய், சாப்பிட்டாச்சா? ஆமா சாப்பிட்டாச்சு.
கதிரவன் வாங்க வாங்க கதிரவன், Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது, வாங்க. எந்த ஊரு கதிரவன் நீங்க? சரி நாகர்கோவில் அம்மா, நான் கிளம்புறேன். செரின் கூட என்ன செரின் செரின் கூட போறீங்களா? எங்க போறீங்க செரின் கூட? செரின் கூட காயா? ஓ அப்படி சொல்றீங்களா? நானும் செரின் கூட போறேன்னு மாதிரி இருந்துச்சு. இனி பேச மாட்டேன். ஏன் ஆதித்யா? ஐயோ ஆல் the best. அழுவுற அழுவாருங்க ரெண்டு பேரும். அழுவு அழுவுனீங்களா? காலையிலே வந்து அழுதுட்டு கிடக்கிறிய. எதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அழுவுறீங்க? ஆதித்யா லைவ் நல்ல என்ன லைவ்ல இரு இருங்க, போக வேண்டாம் அப்படிங்கிறா. All the best. நீங்க சிரிக்கிறீங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் அழுதா அப்புறம் நான் சிரிக்க தான் செய்வேன். நாகர்கோவில் அம்மா நீங்க சிரிக்கிறீங்க. ஆ சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கிறேன். எங்க அழுக உங்களுக்கு சிரிப்பு சிரிப்பா வருதா? அடே ஆதித்யா, உங்க கள்ள அழுவையெல்லாம் பார்த்து நான் அழமாட்டேன் சரியா? நீங்க ரெண்டு பேரும் கள்ள அழுவ அழுவிய.